The Kerala Story second part release ஆயிருக்கு. அதோட ட்ரெய்லர்ஸ் பார்த்தேன் நான். டைரக்டர் காமாக்கியா நாராயண் சிங் நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கிறாரு. சோஷியல் இஷ்யூஸ் ரிலேட்டடாக ஒரு மூவி எடுக்கிறாரு. ஆனால் கேரளா ஸ்டோரியை வந்து கேரளாக்காரங்க யாருமே பெரிய சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு விஷயம். ஆனால் இந்த ப்ரொபகண்டா பண்ணுறது ஆர் இந்த மாதிரியான ஒரு அஹ், ஒரு உன்னதமான விஷயங்களெல்லாம் இவங்க தான் வந்து நார்த் இந்தியாவில் யாருக்கு காமிக்கிறதுக்கு, இல்லை இந்தியா முழுக்க ஒரு படத்தை எடுத்து யாருக்கு காமிக்கிறதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியல. அண்ட் மோர் ஓவர் வந்து based on so many true events அப்படின்னு போட்டிருக்காரு. ஆஹ் அஹ் கோபர் பக்தங்களுக்கு வேறு என்ன காமிக்க முடியும்? அண்ட் மோர் ஓவர் வந்து நாராயண் சிங் வந்து பாலிவுட்ல நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு. அந்த கிரேட் எக்ஸாம்பிள், அவருக்கு முஸ்லீம் மேலே ஏன் இவ்வளோ ஒரு வன்மமும் ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்குது அப்படின்றது தெரியல. கேரளாக்காரங்க மேலே வெறுப்புணர்ச்சியா, இல்லை வந்து முஸ்லீம் மேலே வெறுப்புணர்ச்சியா, இல்லை கேரளால எல்லாம் வர முடியலன்ற பிஜேபியோட தாக்கமா என்னன்றதெல்லாம் புரியல. பட் what ever, அங்கே வந்து பீஃப் வந்து it's very normal dish. அங்கே யாரும் வந்து வாய்க்குள்ளெல்லாம் திணிக்கிறது கிடையாது. அண்ட் இவர் கேரளா முதல்ல போயிருக்காரா என்னன்றதும் தெரியல. It's a very beautiful place and peoples are so sweet. ஏன்னா நாங்களும் கேரளா பார்டர் அப்படின்றத சொல்கிறேன். So jokes apart, but they are very very good people. And beef வந்து இப்போ யார் யாருக்கும் வந்து ஃபோர்ஸ்லாம் பண்ணுறதில்ல. இந்த விஷயத்துக்காக நான் ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்லிக்கிறேன் நான். என்னோட முஸ்லீம் ஃபேமிலி, நாங்கள் மும்பையில் இருக்கும்போது ஹனீஃப்னு எங்கள் அங்கிள், அவர் வந்து எப்படின்னா எ- எனக்கு வந்து ஒரு தாய் மாமா மாதிரி. அவர் is very close to us. அவங்க வீட்டில் பீஃப் வச்சாலுமே எனக்கு கொடுக்க மாட்டாங்க. சாப்பிடக்கூடாது அப்படின்றது கிடையாது, நான் சாப்பிட்டது கிடையாது, எனக்கு சாப்பிடணும்னு எண்ணம் வந்ததில்லை. அண்ட் அதனால எனக்கு கொடுக்க மாட்டாங்க. நினை படேகா கோஷி. இப்போ எங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் தாவத்னு சொல்கிற விருந்தோ ஏதோ கொடுக்குறதா இருந்தாலும், அவங்க கல்யாணம் ஃபங்க்ஷன்ஸ் எது வச்சிருந்தாலுமே சிக்கன் தனியாக இருக்கும், பியூர் வெஜ் தனி ஸ்டால்ஸ் வச்சுருப்பாங்க. அங்கே அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட நம்பிக்கை, அதை நம்ம கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசுலேருந்து எல்லா மீட்ஸ் ஃப்ளஷ் இதெல்லாம் சாப்பிட்டாலும் கூட மீன், நான் வந்து மீன் பைத்தியம், சீ ஃபுட்ஸ் பைத்தியம். நான் சிக்கன் ரொம்ப அதிகமாக எடுத்துப்பேன். பட் கோட்டும் எடுக்க மாட்டேன். எனக்கு பீஃபும் பிடிக்காது, பிடிக்காதனால சாப்பிட மாட்டேன். என் பையனுக்கு பிடிக்கும், ஆப்வியஸ்லி சாப்பிடுவோம். என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. அண்ட் மோர் ஓவர் நான் வந்து கன்சீவாக இருக்கும்போது, என் பையன் வயிற்றுல இருக்கும்போது எனக்கு வந்து பீஃப் சாப்பிடணும் திடீர்னு ஆசை வந்துருச்சு. எங்கள் அம்மா அப்படியே பார்த்தாங்க. ஏன்னா they are very orthodox. So கோயில் பூசாரியாக இருந்த பரம்பரை இல்லையா, அதனால அப்படி இருப்பாங்க. ஸோ எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு. நான் சொன்னேன், இல்லைம்மா எனக்கு டெம்டார், எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு. எங்கள் அப்பா உடனே சொன்னாங்க, அவளுக்கு ஆசை இருக்குல்ல, அவள் சாப்பிடட்டும் அப்படின்னாங்க. ஸோ ஒரே ஒரு டைம் நான் வந்து சாப்பிட்டேன். பட் நல்லா இருந்துச்சு அந்த டைமில். எனக்கு அப்போ கன்சீவாக இருக்கும்போது எது சாப்பிட்டாலும் வாமிட்டிங் வரும். பீஃப் சாப்பிட்ட ஒரே ஒரு நாள் நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பாட்லேயோ இல்லை முஸ்லீம் கிட்ட பழகுனா உடனே அவங்க வந்து முஸ்லீமாக மாற்றிடுவாங்கனோ இல்லை ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா, what bullshit யார். And specially for Kamakhya Narayan Singh, Shahrukh Khan Shahrukh Khan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிவுட் கிங் இருக்கிறாரு அப்படின்னு தான் நீங்கள்லாம் சொல்லிக்கிறீங்க. ஒரு பெரிய ஆக்டர் இருக்காரு. அவர் ஒய்ஃப் அவர் கல்யாணம் பண்ணது ஹிந்து பொண்ணை தான். அவர் அடிக்கிறாரா இல்லை வாயில வந்து பீஃப் வச்சு திணிச்சாரா அப்படின்னு தெரியல. ஸோ முதல்ல வந்து இந்த ஆஹ், வெறுப்புணர்ச்சி இருக்குல்ல, முஸ்லீம்னாலேயே ஆகாதுன்னு சொல்ற பக்கித்தனமான ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் மாத்துங்க, மனுஷனா மாறுங்க. அதுக்கு முதல்ல நீங்க சாணி திங்கிறத நிறுத்தணும். ம், ம்.